நான் அசத்தும் ஏஐ என்ற நூலை எழுதிய காம்கேர் கே. புவனேஸ்வரியின் ஏஐ மாடல். இந்த வீடியோவில் விவசாயத்தில் செயற்கை நுண்ணறிவின் பங்களிப்பு குறித்து விவரிக்கப்பட்டுள்ளது. விவசாயத்தில் இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ் எனப்படும் தொழில்நுட்பம் பத்து ஆண்டுகளுக்கு மேலாகவே பயன்பாட்டில் உள்ளது. ஐஓடி எனப்படும் இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ் தொழில்நுட்பம் ஏஐ உடன் இணைந்து செயல்படும் தொழில்நுட்பங்களுள் ஒன்று. ஏஐ மூலம் விவசாயம் செய்வதால் மனித உழைப்பு குறைகிறது, பணமும் மிச்சமாகிறது. துரிதமான துல்லியமான தகவல்களை பெற்று நேரடியாக விவசாயம் செய்வதைப் போலவே செய்ய முடிவதால் மிக சிறப்பாக செயல்பட முடிகிறது. விவசாய நிலம் கிராமத்தில் இருந்தாலும் மாநகரத்தில் நாம் வேறொரு பணி செய்து கொண்டே கூட விவசாயத்தில் ஈடுபட முடியும். வளரும் தொழில்நுட்பத்துடன் இணைந்து விவசாயம் செய்வது அடுத்த தலைமுறைக்கு விவசாயத்தின் மீது பேர் ஆர்வத்தை கொண்டு வர முடிகிறது. ஒரு சிம் கார்டு போதும், ஒரு போன் அழைப்பு போதும், ஸ்மார்ட்டாக விவசாயம் செய்ய முடியும். இதன் மூலம் மோட்டார்களின் ஸ்டார்டர்களில் சிம் பொருத்தி விடுவார்கள். அந்த சிம்மிற்கு ஒரு மொபைல் எண் இருக்கும். பயனாளர்கள் தங்கள் மொபைல் போனிலிருந்து அந்த மொபைல் எண்ணுக்கு போன் அழைப்பு கொடுத்தால் மோட்டார் தானாகவே ஆன் ஆகிவிடும். நிலத்துக்கு தண்ணீரும் தானாகவே பாய ஆரம்பித்துவிடும். எப்போது தண்ணீர் பாய்ச்சல் போதும் என்று நினைக்கிறார்களோ அப்போது மோட்டாரை நிறுத்துவதற்கு மீண்டும் அதே மொபைல் எண்ணுக்கு போன் அழைப்பு கொடுக்க வேண்டும். இதுதான் கான்செப்ட். இப்போதுள்ள தொழில்நுட்ப வசதிகள் மூலம் நிலத்துக்கு நீர் பாய்ச்சுவது மட்டுமல்ல, சீதோஷ்ண நிலையை அறிந்து கொள்ளவும் அதற்கேற்ப எந்த நிலத்துக்கு எந்த மாதத்தில் எவ்வளவு உரம் போட வேண்டுமோ அவற்றையெல்லாம் கூட தொலை தூரத்தில் இருந்தே செயல்படுத்த முடியும். இது பற்றியெல்லாம் இன்னும் விரிவாக தெரிந்து கொள்ள அசத்தும் ஏஐ என்ற புத்தகத்தை வாங்கி வாசியுங்கள்.